HMS முதல் ஊழியர் Eva.ஸ்டீபன் அவர்கள் சுருக்கமாக வாழ்த்துரை சொல்வார்கள்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மகிழ்வான இந்த 40வது சபை நாள் விழாவிலே உங்களோடு கலந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் பார்ப்பதிலே எனக்கு மிகுந்த சந்தோஷம். அநேக புதியவர்களாக உங்களை நான் பார்க்கிறேன். பழைய ஆட்கள் என்ற நிலையிலே ஒரு சில நபர்களை பார்க்கிறேன். 1988வது ஆண்டிலே இந்த திருச்சபை உருவாக்கப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய முதல் ஊழியராக கைச்சமஸ் வழியாக நான் நியமிக்கப்பட்டு இந்த திருச்சபையிலே பணி பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். அப்பொழுது ஆலயம் இல்லை. நம்முடைய பாசத்துக்குரிய காலம் சென்ற எலியேசர் ஆசிரியருடைய வீட்டுக்கு முன்பாக ஒரு ஓலை குடிசை, அதிலே தான் நாம் முதலாவது தொழுகைகளை ஆரம்பித்தோம். அது சாணியினாலே அது முழுகப்பட்டிருக்கும். ஒரு மேஜை, 2 சேர், 2 பெஞ்சு, பாய் அந்நாட்களிலே பயன்படுத்தி இந்த ஆலயத்தினுடைய துவக்க காலங்களை நாம் ஆரம்பித்தோம். அந்த நாட்களிலே செயல்பட்டதான பெரியவர்கள், குறிப்பாக எலியேசர் சார் அவர்கள் பொருளாளராகவும், திருவாளர் டென்னிஷன் அவர்கள் கண்டக்டர் அவர்கள் செயலாளராகவும், காலம் சென்ற நேசமணி அவர்கள் பொருளாளராகவும், அதோடு இணைந்து ஒரு சில மூப்பர்கள் சிறப்பான முறையிலே அந்த பணியை ஆரம்பித்து ஜெபத்தோடு, பொதுவாக எலியேசர் சாருடைய குடும்பம் அவருடைய ஜெபம், அவருடைய ஜெபத்தின் வழியாக அந்த திருச்சபை இன்றைக்கு வளர்ந்திருப்பதை நான் பார்க்கிற போது மகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு இணைந்து செயல்பட்ட அருமையான அன்பு நேசையர் அவர்கள் அப்பொழுது திருமறை பள்ளியினுடைய செயலாளராக பொறுப்பெடுத்து செய்தார்கள். அவருடைய அண்ணன், அவர் பெயர் மறந்துவிட்டது, அவர்கள் காலம் சென்றவர்கள், அவர்களும் உற்சாகமாக அவருடைய குடும்பம், பொதுவாக அவருடைய குடும்பம் மிக சிறப்பான முறையில் அந்நாட்களிலே இந்த ஊழியத்திலே என்னோடு கூட இணைந்து செயல்பட்டார்கள். இதில் திருவாளர் நேசமணி அவர்களுடைய காலம் சென்றவருடைய அந்த அருமை அக்கா இங்கே இருக்கிறாங்க. அடிக்கடி நான் அவர்களை சந்திப்பதுண்டு. கடந்த ஆண்டில் அவருடைய மருமகள் எங்களுடைய திருச்சபையில் விடுமுறை வேதாகம பள்ளி நடத்த வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்களும் அந்த வந்து அதில் பங்கு கொண்டார்கள். அந்த நாட்களிலே அவர்களை பார்ப்பதிலே எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அந்த அன்பு இன்றைக்கும் நான் நினைத்து பார்க்கிறேன். குறிப்பாக ஒரே ஒரு காரியத்தை நான் இந்த மொட்டக்காலை சபையிலிருந்து மறக்க முடியாது, மறக்கவே முடியாது. அது என்னுடைய உயிர் போன பிறகுதான் அதை மறக்க முடியுமே தவிர, ஒரு நிகழ்ச்சி அது இப்போ இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தெரிய வாய்ப்பில்லை, அன்றைக்கு இருந்த பெரியவர்களுக்கு தெரியும். நான் எலியேசர் சாருடைய வீட்டுக்கு முன்பாக அந்த ஆலயத்திலே ஆலய தொழுகை நடத்துவதற்காக, புதன்கிழமை நடத்துவதற்காக நான் மாலை நேரத்தில் அங்கே வந்து உட்கார்ந்திருக்கிற போது அங்கே ஒரு சம்பவம் நடைபெற்றது. அப்பொழுது அவருடைய வீட்டிலே யாரும் இல்லை, பூட்டிவிட்டு அவர்கள் சென்றார்கள். ஒரு அறையினுடைய சாவியை மட்டும் என்னிடத்திலே தருவார்கள். நான் அதை வைத்துக் கொள்ளுவேன். அந்த அறையிலே வருகிற போது தங்குவேன். அன்பாக என்னை அவர்கள் உபசரிப்பார்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் வீட்டின் பின்பகுதியிலே ஒரு சத்தம் கேட்டது. அவர்கள் அந்த ரப்பர் சீட்டெல்லாம் காய போடுவார்கள், காய விட்டு விட்டு செல்லுவார்கள். நான் உள்ளே உட்கார்ந்திருக்கிறேன் அந்த ஆலயத்திலே. பின்னாலே ஒரு சத்தம் கேட்டது. நான் எழும்பி என்ன என்று பார்ப்பதற்கு போகிற போது ஒரு வாலிபன் அந்த ரப்பர் ஷீட்டுகளை எல்லாம் திருடுவதற்கு அங்கே வந்து அதற்கான ஆயத்தங்களை செய்தான். நான் அப்பொழுது சத்தம் போட்டேன். ஓடி சென்று அவனை பிடித்தேன். பிடிக்கிற போது அவன் என்னை கீழே தள்ளிவிட்டு என்னுடைய கழுத்தை நெரித்து விட்டான். இன்றைக்கும் அந்த நாளிலே நடந்த அந்த நிகழ்ச்சி இன்றைக்கும் என்னுடைய தொண்டையை அது பாதித்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் நல்ல முறையிலே நல்ல சத்தமாக ஜோதிப்பேன், பாடுவேன். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு பிற்பாடு மிகுந்த இந்த அதிகமாய் சத்தம் போட்டு என்ற குரல் விளைவே மாறிவிட்டது. ஆனால் அந்த நேரத்தில் அவன் என்னை நெரித்து விட்டு கீழே விட்டு தள்ளிவிட்டு போய்விட்டான். பிறகு சபை மக்கள் அனைவரும் வந்தார்கள். வைத்தியசாலைக்கு என்னை கொண்டு சென்று 3 நாள் சசி அந்த மேற்கோடு வைத்தியசாலையில் வைத்து என்னை பராமரித்தார்கள். பராமரித்து என்னுடைய வீட்டில் என்னை கொண்டு விட்டு நல்ல உதவி செய்தார்கள். அதை நான் ஒருபோதும் மொட்டக்காலை சபையிலிருந்து நான் மறக்க முடியாது. ஆனால் என் மீது மிகுந்த அன்பு கொண்ட அருமையான அன்பு பெரியவர்களை நான் நினைத்து பார்க்கிறேன். இன்றைக்கு இந்த 40வது சபை நாளவில் எப்படியாவது கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பினேன். போதகர் அவர்கள் விரும்பி அழைத்தார்கள். நான் வெகு தொலைவிலே கன்னியாகுமரி பக்கத்திலிருந்து வர வேண்டும் என்று யோசித்த நேரத்தில் எப்படியாவது என்னுடைய பிள்ளைகளை ஒரு தடவையாவது பார்க்க வேண்டும் என்ற விசுவாசத்தோடு இந்த காலை வேளையிலே கடந்து வந்து உங்களோடு கூட பங்கெடுப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் எனக்கு நிறைந்த ஆசீர்வாதங்களை இந்த ஊழியத்தின் நிமித்தமாய் தந்திருக்கிறார். பிள்ளைகள், மருமக்கள், பேரக்குழந்தைகள் என்கின்ற அளவிலே கடவுள் எங்களை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். நாளிலே நான் புத்தளம் சேகரத்துக்குட்பட்ட சிங்லேர்புரி திருச்சபையிலே ஆண்டுடைய திருப்பணியை நான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் தொடர்ந்துள்ள ஊழிய காலங்களுக்காகவும் உங்கள் ஜெபிக்கும்படி நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த திருமறை வசனத்தின்படி நான் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். குறிப்பாக உங்களுடைய சேகரத்திலே பணியாற்றுவதற்காக இந்த மே 1ஆம் தேதியிலிருந்து மடத்துவிளை திருச்சபையிலே கடந்து வந்திருக்கிற போதகர்கள் ஜெபின் மோசஸ் அவர்களும் நாங்களும் கடந்த மாதம் வரையிலும் ஒரே சேகரத்திலே ஒரே ஆயர் மன்றத்திலே நாங்கள் பணியாற்றினோம். அவர்கள் இந்த சேகரத்திலே வந்திருப்பது மகிழ்ச்சி. அதோடு கூட உங்களுடைய திருச்சபையின் அங்கமாகிய அருமையான அன்பு தம்பி NB Alex அவர்களும் கடந்த 2 ஆண்டு காலம் எங்களோடு கூட எங்களுடைய ஆயர் மன்றத்தில் இணைந்து அவர்கள் ஆண்டுடைய ஊழியத்தை நிறைவேற்றி மேற்படிப்புக்காக செல்லுகிறார்கள். இந்த அருமையான பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த பாசத்துக்குரிய இந்த திருச்சபையுடைய போதகர், சபை கமிட்டி அங்கத்தினர்கள், முன்னாள் கமிட்டி அங்கத்தினர்கள், சபை மக்கள் அனைவரையும் வாழ்த்தி, குறிப்பாக பொறுப்பெடுத்து செய்கிற சேகராயர், இந்த சேகரத்துக்குட்பட்ட ஏனைய போதகர்கள், குருவானவர்கள் அனைவரையும் வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி அமருகிறேன். கர்த்தருடைய ஆசி உங்கள் அனைவரோடும் கூட நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென்.